மத்திய அமைச்சரவை மூலம் திருத்தப்பட்ட மோட்டார் வாகன சட்டத்தில் புதிய திருத்தங்கள் செய்யப்பட்டுள்ளதாகவும் அந்த மசோதாவை நிறுத்தி வைக்க வேண்டும் என தமிழ்நாடு கனரக வாகன ஓட்டுநர்கள் நலச்சங்கம் சார்பாக நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் சங்க உறுப்பினர்கள் கோரிக்கை மனு வழங்கினார்கள். மேலும் சாலையில் ஏதேனும் விபத்து ஏற்பட்டால் ஓட்டுநர் அந்த இடத்தில் இல்லாமல் தலைமறைவாக இருந்தால் ஓட்டுநருக்கு பத்தாண்டுகள் வரை கடுங்காவல் அல்லது ஏழு லட்சம் வரையிலான அபராதம் விதிக்கப்படும் எனவும், இந்த வரைவு மசோதா ஓட்டுநர்களின் குடும்ப வாழ்வாதாரத்தை கேள்விக்குறியாக்கி உள்ளதாகவும், எனவே தமிழ்நாடு மோட்டார் வாகன ஓட்டுநர்கள் சங்கத்தில் மேற்கண்ட வரைவு சட்டத்தை ரத்து செய்து மத்திய அரசுக்கு கோரிக்கை தெரிவிக்க வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்களை நிறைவேற்றி கோரிக்கை மனுவாக வழங்கினார்கள்.
Opticare Optical House, Commercial Road, Ooty, Ooty Road, Gudalur.
நாங்கள் வந்து மனு எதுக்காக கொடுக்க வந்திருக்கோம்னா, ஓட்டுநர் டிரைவர் நம்ம வந்து தமிழ்நாடு கனரக வாகன ஓட்டுநர் நல சங்கத்து சார்பாக நீலகிரி மாவட்ட சார்பாக வந்திருக்கோம். இங்கே கலெக்டர் பார்க்குறதுக்கு, மாவட்ட ஆட்சியர் பார்க்குறதுக்கு. எதுக்குன்னு கேட்டால், இப்போ ஒரு ஓட்டுநர் வந்து ஒரு விபத்து ஏற்படுத்திட்டா அவருக்கு வந்து ஏழு ஏழு லட்ச ரூபா அபராதமும் பத்து வருஷம் சிறை தண்டனைன்னு சொல்லி போட்டிருக்காங்க. அந்த இதை வந்துட்டு நம்மளால் பண்ண முடியாது. நம்ம ஒரு டிரைவருன்றது அன்னாட காட்சி தான். ஐநூறுரூவா ஒரு மீறி போனால் ஒரு எழுநூறுவா பேட்டா தான் வாங்கி ஓட்டிகிட்டு இருப்போம். இப்போ ஒரு ஓட்டுநர் வந்து நம்ம குடும்ப கஷ்டத்துக்காக போயிட்டு ஓட்டும் போது இந்த மாதிரி ஒரு பெரிய சுமையை தூக்கி தலையில் வச்சாங்கன்னா அது நம்மளால் ஜமாலிட்டு மீண்டு வர முடியாது. அது வந்து அந்த கோரிக்கையை அவங்க போட்டிருக்காங்களே, சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து அந்த அறிவிப்பை வந்து ரத்து செய்யணுன்றதுக்காக தான் இந்த இது வந்து நாங்கள் வந்திருக்கிறோம், கொடுக்க வந்திருக்கோம் மாவட்ட ஆட்சியர் பார்த்து.
முழுக்க முழுக்க இப்போ தற்காலிகமாக அந்த சட்டத்தை வந்து நிறுத்தி வைக்கிறதா தகவல் தகவல் சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த சட்டத்தை வந்து முழுமையாக வந்து ரத்து பண்ணி கொடுக்கணும். நம்ம மத்திய மாநில அரசு வந்து மாநில அரசு வந்து மத்திய அரசுக்கு அந்த அழுத்தத்தை கொடுத்து எங்கள் ஓட்டுநர்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணி கொடுக்கணுங்க. சரிங்களா? அந்த சட்டத்தை வந்து முழுசாக ரத்து பண்ணாதான் எங்கள் வாழ்வாதாரம் வந்து பாதிக்காமல் இருக்கும். இல்லைன்னா எங்களோட வாழ்வாதாரம், நாங்கள் ஓட்டுநர்கள் வந்து அந்த ஓட்டுநர் தொழிலை நம்பி தான் நாங்கள் இருக்கோம். எங்கள் குடும்பங்களே வந்து இந்த ஓட்டுநர் தொழில் நம்பி தான் நாங்கள் இருக்கிறனால எங்கள் குடும்பத்தை காப்பாற்ற முடியுது. இந்த தொழிலையும் ஒரு நசுக்கிற வேலையை செஞ்சாங்கன்னா நாங்கள் வந்து எப்படி வாழ்வாதாரத்தை நடத்துறது? சரிங்களா? இதை வந்து நாங்கள் ஆட்சித்தலைவராகட்டும், நம்ம மாநில முதலமைச்சராகட்டும், இது மத்திய அரசுக்கு அவங்க கவனத்துக்கு கவனத்துக்கு எடுத்துகிட்டு போய் இந்த சட்டத்தை முழுமையாக ரத்து பண்ணணும்னு சொல்லி எங்கள் தமிழ்நாடு கனரக வாகன ஓட்டுநர் சங்கத்தின் சார்பாக எங்கள் நாங்கள் நீலகிரி மாவட்ட நிர்வாகிகளும் எங்கள் உறுப்பினர்களும் வந்து ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறோம். இந்த சட்டத்தை வந்து முழுமையாக ரத்து பண்ணணுங்க.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.